வணக்கம். இது உங்களின் மூலிகைகளின் மகத்துவம். இன்றைக்கி நம்ம மூலிகையின் மகத்துவத்தில் எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோன்னா கற்றாழை. கற்றாழையில் அவ்வளோ மகத்துவம் இருக்குங்க. ஒரு மூலிகைன்னு எடுத்துட்டால் அது ஏதாவது ஒரு இடத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த கத்தாழையை நீங்கள் பார்த்தீங்கன்னா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எங்கே வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். உள்ளே சாப்பிடக்கூட செய்யலாம். அவ்வளோ மகத்துவம் கொண்ட இந்த கற்றாழை தலைமுடி, முகம், உடல், சாப்பிட்றதுக்குன்னு எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாங்க. ஆனால் இந்த கத்தாழையை நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணாலும் அதில் அது மேலே உள்ள முள், அதை பச்சை தோல் எல்லாத்தையும் சீவிட்டு உள்ளே உள்ள அந்த சதையை மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணாலும் சரி. கத்தாழையை வந்து தலைமுடிக்கு யூஸ் பண்ணும்போது கத்தாழையை சின்ன சின்னதாக நறுக்கி அதை கொஞ்சம் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஜெல் மாதிரி வரும். அந்த ஜெல் மாதிரி வர்றதை நீங்கள் உங்களோட தலையில் நல்லா அப்ளை பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சிங்கன்னா தலை ட்ரையாக இருக்கிற தலை கூட அவ்வளோ சாஃப்டாக சைனிங்காக மாறிடுங்க. ட்ரை பண்ணுங்கள். அடுத்து உடல் சூட்டை தணிக்கும் வல்லமை கொண்டது இந்த கற்றாழை. உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னா, மோர் எடுத்துட்டு இந்த கற்றாழையை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அந்த மோர்க்கில்ல போட்டு நீங்கள் குடிக்கணுங்க. நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். நீங்கள் கற்றாழையை எதுக்கு யூஸ் பண்ணாலும் தோலை சீவிட்டு கழுவிட்டு யூஸ் பண்ணணும். அதை மறந்துடாதீங்க. அடுத்து முகத்துக்கு யூஸ் பண்ணலாம். கத்தாழையை நல்லா இப்படி வச்சு இப்படி சீப்பில் சீவுனிங்கன்னா அது ஒரு ஜெல் மாதிரி வரும். அந்த ஜெல்லை நீங்கள் அப்படியே ஃபேஸ்க்கு போடலாம். ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குங்க ஃபேஸ்க்கு. அடுத்து வந்து பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் வயிறு வலி வருங்க. அந்த வயிறு வலிக்காகலாம் இந்த கத்தாழையை சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தாங்க காலையில் எந்திரிச்சதுமே அந்த வயிறு வலி பிரச்சனை உள்ளவங்க எந்திரிச்ச உடனேயுமே வெறும் வயிற்றுல இந்த கற்றாழையும் மோரையும் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வயிறு வலி கண்ட்ரோல் ஆயிருங்க, வர்றது குறைஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.